மாவட்டம் பண்டாரவடை கிராமத்தில் வீடு கட்ட குழி தோண்டிய போது சிலைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது தஞ்சை மாவட்டம் என்றாலே இங்கு பெரும்பாலான கோயில்கள் 1000 வருடங்களை தாண்டிய கோயில்கள் தான் அதிகமாக உள்ளது. இங்கு உள்ள கோயில்களில் பெரும்பாலும் பழமையான சிலைகளே இருக்கிறது. அதாவது சோழ காலங்களில் கோயில்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு மூலவர் சிலைகள் எல்லாம் பல விதமான உலோகங்கள், அதாவது கல்லுலோகங்கள், கற்சிலைகள் உள்ளிட்ட பழமையான சிலைகள் வைத்து அவர்கள் வணங்கி வந்தனர். இந்த நிலையில் தற்போது தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா பண்டாரவடை கிராமத்தில் மச்சபுரீஸ்வரர் ஆலயம் அருகே முகமது பைசல் என்பவர் இடம் வாங்கியுள்ளார். இன்றைய தினம் அவர் அந்த இடத்தில் வீடு கட்டுவதற்காக கூடிய ஜேசிபி எந்திரம் மூலம் குழி தோண்டியுள்ளார். சுமார் 5 அடி ஆழத்தில் சென்ற பொழுது சிலைகள் தென்பட்டுள்ளது. அதன் பிறகு தோண்டி பார்த்தபோது சுமார் 5 சிலைகள் முதல் கட்டமாக இருக்கிறது. இதன் பிறகு அந்த உலோக சிலைகள் பத்திரமாக வைக்கப்பட்டு பாபநாசம் தாலுகா அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அந்த இடம் சார்ந்த காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து குழி தோண்டும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டு பின்பு காவல்துறை தாலுகா அலுவலர்கள் முன்பாக இந்த குழியானது மீண்டும் தோண்டப்பட்டது. அதன் பிறகும் 2 சிலைகள் தற்பொழுது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் அனைத்தும் தாலுகா அலுவலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இது எந்த காலத்தில் உள்ள சிலைகள், இதன் மதிப்பு என்ன என்பது இதன் பிறகுதான் கணக்கிடப்படும். தற்பொழுது மீண்டும் தோண்டும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தோண்ட தோண்ட தற்பொழுது சிலைகள் வரும் அந்த பட்டவனம் இருப்பது அந்த பகுதி தற்போது பரபரப்பு.